Hi friends, welcome to Deju Harish channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஃபுட்டிங் தாங்க செய்ய போகிறோம். அதுவும் வீட்டில் இருக்கிற ஒரு 3 பொருளை மட்டுமே வச்சுங்க. அதுவும் ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியாக அது குயிக்காக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இதுக்கு நான் இன்றைக்கி ஒரு சர்க்கரை தாங்க எடுத்துக்க போகிறோம். சர்க்கரை, முட்டை, அதோட பொச்சின்னா வெண்ணிலா எசன்ஸ், இவ்வளோ தாங்க நமக்கு தேவையான பொருள். இப்போது நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இந்த சர்க்கரையை வந்து கேரமல் பண்ணுறதுக்காக நான் இந்த ஒரு கப் சர்க்கரை எடுத்து நல்லா சிம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கிறேங்க. ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். அந்த கேரமலுக்காக தான் நம்ம இதை தண்ணியே சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 கப் அளவு சேர்த்தாலே போதுமானது. இப்போ இதை நல்லா கலக்கி கரைச்சி எடுக்கலாம். கேரமல் ஆகி கலரே சேஞ்ச் ஆகி வரணும், அந்த அளவுக்கு கலக்கிக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சிடலாம். இப்போ நான் இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் நான் ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். 4 இல்லை 3, அவங்கவுங்க எவ்வளோ கவுண்ட்டு அதிகமாக செய்கிறோமோ அதை பொறுத்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 4 முட்டை எடுத்து உடச்சி ஊற்றிக்கிறேன். நான் எடுத்துக்கிறது எல்லாமே நாட்டுக்கோழி முட்டை தாங்க எடுத்திருக்கேன். அதனால் நல்லா டார்க் எல்லோ கலராக இருக்கும். ஓகே, இப்போ நான் எடுத்து முடிச்சிட்டேன். இப்போ இதை நல்லா பீட்டரை வச்சு நல்லா கலக்கிக்கலாங்க. நம்ம முட்டை ஒயிட்டும் எல்லோவும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே கேரமல் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கப் சர்க்கரை சேர்த்துருக்கோம். அது வந்து மேலே வந்து கேரமலுக்காக மட்டும்தான். இப்போ இதில் வந்து இந்த கேக் புட்டிங்காக வந்து தேவையான சர்க்கரை நம்ம இப்போ இதில் சேர்க்க போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ இந்த முட்டையும் சர்க்கரையும் சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஓகே, இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பால் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப் அளவுக்கு பால், ஒரு கப் நம்ம என்ன பண்ணுறோம், 4 முட்டை, ஒரு கப் சர்க்கரை, அதே அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு காய்ச்சின தண்ணி சேர்க்காத பால் நான் ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம எல்லாமே கரெக்டான குவான்டிட்டியில் சேர்த்தா தான் நமக்கு ஸ்ட்ரக்சர் கரெக்டாக வரும். இதையும் சேர்த்து நல்லா நம்ம இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஃபீட் பண்ணும்போதே எனக்கு நல்லா தெரியும், சூப்பராக இருக்கும் அந்த கன்சிஸ்டன்சியே. இப்போ இந்த பக்கம் கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் புட்டிங் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் இதை மாற்றிக்கிட்டு நம்ம ஒரு பக்கம் வச்சிடலாம். இது நல்லா செட் ஆகிடும் அப்படியே. ஓகே, இப்போ நான் வச்சாச்சு, செட் ஆகிடுச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து நான் ஃபிட் பண்ணி வச்சுக்கிறத இப்போ நான் வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கேன், நம்ம முட்டையில் ஒரு சில டைம் நம்ம உடச்சி ஊற்றும் போது ஓடெல்லாம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதனால் எப்போவுமே கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டி எடுத்துக்கிட்டு இதில் ஸ்மெல் வந்து நமக்கு அந்த எக் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வெண்ணிலா எசன்ஸை ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு மூடி அளவுக்கு சேர்த்துக்கிறோம். இல்லை நம்மக்கிட்ட இல்லைனாலும் ஏலக்காய் தூள் வந்து 2 நசுக்கி போட்டு சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப வாசமாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை சேர்த்துங்க. இப்போ நம்ம கேரமல் போட்டு ஊற்றி வச்சோம் பார்த்திங்கன்னா, பாத்திரத்தில் நல்லா செட் ஆகிடுச்சு. நீங்கள் தொட்டிங்கன்னா கூட விரல் உள்ளேயே போகாது, அது கல் மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம இப்போது ஊற்றி ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அதில் மேலே ஒரு மூடி மாதிரி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இதை வச்சுருக்கேன். இதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இது கரெக்டாக மூடி செட் ஆகிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான், இல்லைன்னா தண்ணி மொத்தம் உள்ளே போய்டும். எனக்கு ஆனால் தண்ணி உள்ளே போயிடுச்சு, அதுக்காக தான் உங்களுக்கு சொல்கிறேன். கரெக்டாக இருக்கிற மாதிரி பாருங்கள். பாத்திரத்தை கூட வேணும்னா பெருசாக கூட வச்சுக்கோங்க. மூடி வந்து கரெக்டாக இருக்கணும். உள்ளே தண்ணி வந்து ஆவிலாம் போகக்கூடாது. இப்போ ஓகே, 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா வெந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் பாருங்கள், நல்லா தெரியும் வெந்திருக்காது, நல்லா ஒயிட்டாகவே இருக்குது. உள்ளே விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஓகேங்களா? நமக்கு பார்க்கும் போதே தெரியும் நல்லா திக்காகி வந்திருக்கும். அதுதான் இதோட ஸ்டேஜ். இப்போ இது ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு அந்த பாத்திரத்தில் அப்படியே அந்த பாத்திரத்து மேலே ஒரு எந்த பாத்திரம் வச்சு மாற்ற போகிறோமோ அதை வச்சு அப்படியே திருப்பிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ அந்த தண்ணி உள்ளே போனதுனால அந்த கேரமெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக எனக்கு வெளியே வந்துருச்சு. தண்ணி உள்ளே போகணும்னா அது இன்னும் சூப்பராகவே இருந்திருக்கும். பாருங்கள், நம்ம செம்மையான புட்டிங் ரெடிங்க. எக்கு, சுகரு, மில்க்கு, இது 3 தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போது ஒரு முறை இது மாதிரி செஞ்சால் ரொம்பவே நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.